இங்கே பாருங்க, இதுகள் எல்லாமே அப்படியே உடைஞ்சிட்டுதுங்க. இதெல்லாம் பாருங்க வடிவா. Chumma oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு காணொலி மூலம் சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இப்போ தான் எங்களுடைய நாட்டில், அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கில் ஒரு பெரிய ஒரு புயலே அடி சோஞ்ச மாதிரி ஒரு கோர தாண்டவம் ஆடி முடிஞ்சிருக்குது. இப்போ வெள்ளங்கள் எல்லா இடமுமே தேங்கி நின்று ஒரு சில இடங்கள் எல்லாமே கடலுக்கு போயிட்டுது, வத்திட்டுது, அப்படியான நிலை இருக்குது. ஆனாலுமே இயல்பு வாழ்க்கைக்கு எல்லாருமே திரும்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏண்டா இவ்வளோ வெள்ளம் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு திரும்ப வந்திருக்குது. அதுக்கும் யாழ்ப்பாணமே மூழ்கிற அளவுக்கு வெள்ளம்ண்டா சொல்லவே தேவையில்லை. அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிற இடங்கள் எல்லாம் பார்த்துருந்தாங்க. அதுலேயும் இந்த வெள்ளத்தால் எவ்வளோ பொருளாதாரத்தில் தங்கி இருக்கிற இப்போ மீனவர்களை பார்த்தோம்னா தொழிலுக்கெல்லாம் போகிறது சரியான கஷ்டமாக இருந்தது. அதுலேயும் அவங்களுடைய போட்டுகள் படகுகள் எல்லாம் விட்டது எல்லாமே இங்கே அடித்து இந்த தண்ணியால் அடித்து இழுத்து கொண்டு வரப்பட்டது தான் இந்த நிறைய போட்டுகள் எல்லாமே இடிக்கப்பட்டு எல்லாமே உடைஞ்சு அப்படி எல்லாமே இருக்குது. காத்தால் எல்லாம் உடைஞ்சு அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அதுகளையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அது மாதிரி இப்போ நிறைய இடங்கள்ல இப்போ வெள்ளம் இருக்கிறதால நுளம்பு பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். அது எந்தெந்த இடங்கள்ல இருக்குது அப்படின்னு நாங்கள் பார்த்து அதோட அதுக்கான மாற்று வழிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கணுமா, இப்போ மக்கள் எல்லாமே இப்போ என்ன நிலைமையில இருக்கணும் இங்கே அப்படின்றது. இந்த குடியேற்ற திட்டங்கள் நிறைய இருக்குது வல்வெட்டித்துறையில். அப்போ அவங்களுடைய முறை கதைச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த காணொலியில் தெரிஞ்சு கொள்வோம். இப்போ நாங்கள் படகுகள் இருக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, இதுகள் எல்லாமே அப்படியே உடைஞ்சிட்டுதுங்க. இங்கே இதுக்குள்ள எல்லாம் உடைஞ்சிட்டுது. இதெல்லாம் பாருங்க வடிவா. இதெல்லாம் அப்படியே கலண்டு வந்துட்டுது. ஏற்கனவே நிறைய செலவாக இருக்கும். அதில் இப்போ இதெல்லாம் உடைஞ்சது, இது இன்னும் ஒரு செலவாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த அதில் அந்த கண்ணாடி எல்லாம் உடைஞ்சு கிடக்குது அந்த இதில். இங்கே பாருங்க, இந்த இது அம்மா விழுந்துச்சுன்னா சரி, இது அங்கே கடல்ல இருந்து அப்படியே இழுத்து கொண்டு வரப்பட்டு இங்கே விட்டுருக்குது. அண்ணா, இது அப்படியே தண்ணிக்கு தானே இழுத்து கொண்டு வந்தது இல்லை அப்படியா?
ஓ உடைஞ்சு காத்துக்கு உடைஞ்சிட்டாங்க.
உடைஞ்சிட்டுதா?
முன்னுக்கெல்லாம் உடைஞ்சு.
ஆ, உடைஞ்சிட்டுது ஒண்ணுக்கு. அப்பா இங்கே பாருங்க, முன்னுக்கு அதெல்லாம் உடைஞ்சிட்டு. ஆமா, இங்கே எல்லாம் உடைஞ்சு இதாயிட்டுது. ஃபைபர் கிளாஸ்ல தான் செய்து கிடக்குது, ஆனாலுமே எல்லாம் இதாண்டு கிடக்கு. எவ்வளோ பெரிய இதில் நஷ்டமாகும். இதை கடிச்சு போட்டுச்சு. இங்கே இழுத்து கொண்டு வந்ததுண்டா இவ்வளோ பெரிய காற்று இவ்வளோ இதாக வந்திருக்குமே என்ன. இங்கே அங்கே இருந்து அப்படி இழுத்து கொண்டு வந்துருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கால இங்கே பாருங்களேன். இது இந்த சின்ன நிலம் அவங்க தான் கொண்டு வந்து விட்டவங்க. இப்போ இது இந்த சின்ன நிலம் அவங்க தான் கொண்டு வந்து விட்டவங்க. இது பாருங்க, இந்த அப்படி இந்த தண்ணி வந்து இவ்வளோ தூரமெல்லாம் வந்திருக்குது. அந்த குப்பைகள் அதுகள் எல்லாமே. இப்போ இந்த குப்பைகள் எல்லாம் இல்லையண்டா இந்த இடம் இவ்வளோ அழகா இருக்கும். இதெல்லாமே நாங்கள் போட்ட குப்பைகள் தான், வேற எதுவுமே இல்லை. என்னது இது? இங்கே பாருங்க எவ்வளோ குப்பைகள் எல்லாம் இருக்கு. நீங்க இது எல்லாமே அந்த தண்ணியோட அடிபட்டு எல்லாமே வந்ததா. இங்கே மட்டும் இப்படி இல்லை, எல்லா இடமுமே பெரும்பாலும் இப்படியான நிலைமையில தான் இருக்குது. இதுகளுக்குள்ள தண்ணியெல்லாம் தேங்கி நின்று நுளம்புகள் வந்து பெருகக்கூடிய இடங்கள். அங்கே இதெல்லாம் ஒருத்தனும் சுத்தம் பண்ணலையே வந்து.
இல்ல இல்ல,
இது யார் அப்படி என்ன வந்து எடுக்கிறது?
யாரு இது வந்து கிளீன் பண்றது? அப்படி
நீங்க தான் க்ளீன் பண்ணணும். இதாவே ஊராக்கள்லாம் க்ளீன் பண்ணணுமா? ஏண்டா இனி மழை தானே, அப்போ இனி வேலைக்கு எல்லாத்தையும் எடுத்து விட்டால் நல்லா. இங்கே இந்த இடம் எல்லாமே அப்படித்தான் இருக்குது.
ம்
வள்ளங்கள்லாம் உடைஞ்ச வள்ளங்க அந்த அந்த அங்கே அந்த ரெண்டு வள்ளத்துக்கிட்டேருந்து உடைஞ்ச வள்ளத்துக்கிட்டேருந்து.
ம் அதை காட்டியிருந்தேன் நான். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி வருமானங்கள் வருது?
இனி இந்த செயலில் நாங்கள் எங்களை வலிமையில் கொண்டே வட்டியை கட்டினா தான் இனி நாங்கள் இந்த வள்ளங்கள் கொண்டே கட்டலாம், இல்லையென்றால் கட்ட முடியாது.
எவ்வளோ இது இப்போ செய்கிறது என்ன முடியும் இதெல்லாம்?
இது இப்போ சில சின்ன அந்த வள்ளம் அங்கே அந்த ஒரு வள்ளத்துக்கு 2 லட்சம் 2.5 லட்சம் 5 லட்சத்துக்கிட்ட வேணும். அங்கே நீல வள்ளத்துக்கு இதுக்கு ஒரு 3 லட்சம் ரூபா கிட்ட வேணும்.
ஓ
இப்போ மற்றதுக்கெல்லாம் 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சத்துலேயுமே இருக்குது.
ஆ இப்போ உங்களுக்கு இவ்வளோ நாளாக தொழில் இல்லை தானே, இப்போ போக வேணாம்னு சொன்னது அதெல்லாம் என்ன மாதிரி சமாளிச்சு நீங்கள் வீட்டில்?
என்ன செய்கிறது? நாங்கள் வட்டிக்கு வாசிக்கு வாங்கி தான் சாப்பிடுவோம். இனி திருப்பி நாங்கள் தொழிலாளர் கேட்க அந்த காசு வேலை கொடுத்து மூணு அடைக்கலாம் இல்லாமல் மற்ற பெருசாக நாங்கள் தொழிலாளிகிட்ட காசு இல்லை தான், வல்லக்கா முதலாளிகள்கிட்டையும் காசு இருக்கா.
ம் இப்போ இந்த மழையை எப்படி எப்படி இருந்தது உங்களுக்கு?
மழை 24 மணித்தியாலம் மழை தானம்மா, வீட்டுக்கே இருக்க முடியல வெள்ளம். ஆனால் இதுக்கு எங்களோட ஏஜி யோசாலே எவருமே வந்து அதை ஒழுக்குதோ அதை இதோன்று எவருமே பார்க்க இல்லை. ஆதி ஓடியெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கால வரையில்லை.
எந்த இடம் இது நீங்கள்?
இது ரேவடி.
ரேவடி, வல்வெட்டித்துறை ரேவடி. என்ன இப்போ இதை எப்போ வளமைக்கு திரும்ப நினைக்கிறீங்க உங்களோட நிலைமை?
இது இனி அடுத்த காலத்துக்கு இனி வளமையை திரும்பினா எங்களுக்கு அப்படின்னு 2-3 மாதம் செல்லும். பள்ளங்கள்லாம் ஒட்டி ஒவ்வொன்றா ஒட்டி ஒட்டி இறக்க முடியும். பின் பள்ளங்கள் இறக்க 2 மாதம் செல்லும்.
ஆ அது வரைக்கும் இந்த சின்ன இதுகளில் தான் போயிட்டு போயிட்டு வரணுமா?
சின்ன போட்டு இருந்தால் தான் செய்யலாம், எங்கள்கிட்ட இல்லையே.
அப்போ என்னென்ன கடலுக்கு போயிட்டு வருவீங்க?
இந்த போட்டுலாம் போகணும்.
இதெல்லாம் போகணும், வேறு வழி இல்லை.
ஆ வேறு
போயிட்டு இதில் உழைக்கிறத வச்சு வச்சு தான் செய்யணும்.
இதை உழைச்சி தான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையே கொண்டு வரணும். இப்போ வாழ்க்கையே சீரழிஞ்சு போய் நிற்கிறோம்.
உங்களோட வீட்டுக்குள்ளேயும் தண்ணியெல்லாம் வந்ததா?
மழை தண்ணி தான் இந்த கடலை தாண்டி இந்த கட்டடத்தை தாண்டி அங்கே அந்த கோயில் அளவுக்கு தான் அங்கால வரையில்லை.
வேற இல்லை.
இந்த 2-3 குடும்பங்கள் பயத்தில் ஓடி போனது. ஊரை விட்டு நாங்கள் ஓடி இருந்த அன்றைக்கு நாங்கள் காத்தாடிக்கையில இருந்து 6 மணிக்கு இறங்கினாங்கள். பகல் 12 மணிக்கு தான் கரையேறினாங்க. இந்த வல்லமெல்லாம் அழுத்த முடிய அந்த எம்பியும் வந்து என்ன அமைச்சரும் வந்து எங்களை சந்திச்சவர்.
ஆ
நேற்று கயேந்திரம் வந்து சந்திச்சவர்.
என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கணும் வாக்குறுதிகள்?
என்ன சொல்லியிருக்க வேணும்டா செய்கிற இருக்கணும். இனிவிய செய்கிறேங்க, நான் செத்தாலும் செய்ய மாட்டேன் போல. ஒரு வெள்ளை எடுத்துட்டு பிறவார்ந்த ஊர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு எல்லாமே. வேறு எதையுமே இங்கே எந்த இவன் வந்து ஊடி இங்கே எங்களுக்கு ஒன்றும் செய்யல. இந்த சிங்கள ஏரியா பக்கம் பாருங்கோ, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்களோ, ஒவ்வொரு அங்கே போன்று அடிச்சிருக்காங்க, எல்லாம் செய்யிருக்காங்க. இங்கே வந்து பொழுவண்டிக்கும் தாங்கள் நேவி கட்டுப்பாட்டுக்கு இருந்ததுக்கும் தான் வச்சுருந்தீங்கண்ணா. இங்கெல்லாம் மயிலிட்டு கிண்டிங்கண்ணா. நாங்கள் எத்தனை கட்டினாங்க இதுக்கு கல் போட்டவங்களுக்கு தாங்கண்டு எந்த வெறும் பெறையில். இப்போ நாங்கள் நேற்று அமைச்சருக்கு சொன்னோம், அவர் வந்து பார்த்தோன்னா நேற்று கயேந்திரம் வந்து வேறு யாருமே வேறு. இனி தான் நாங்கள் இங்கே இந்த வேலைமையெல்லாம் இப்போ பார்த்தீங்களா, இந்த கல்லெல்லாம் பிரட்டினா நாங்கள் எங்களால் ஏழக்கூடிய அளவு தான் கையால் தோசை போட்டு செய்கிறத கையாலாம் பிரட்டினாங்க.
ஆ
10 15 ஒரே நாளில் செய்ய முடியாது. இனி நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் செல்ல ஒரு 2-3 நாள் செல்லும். இந்த இது செய்து முடிய எங்களுக்கு அப்படி ஒரு 15-20 நாள் செல்லும்.
சொல்லுமே இப்போ இவங்க எல்லாமே என்ன செய்துட்டு இருக்கணும்? அவன் படகுகள் போட்டுகளுக்கு எல்லாம் பழுதானதுகளை செய்துட்டு இருக்கணுமா இல்லை?
இல்லை, இதெல்லாம் இப்போ பழுதானதுக்கு பிடிக்கணும்.
ஆ
இது மூன்றும் அந்த அந்த நங்குரத்தை இருந்தோடைய அரை இந்த பெரிய நங்குரம் ஒன்று போட்டுனாங்க.
ஓ
அந்த நங்குரம் இழுபட்டு வந்தான் இவ்வளோ வெள்ளம் கரையை வந்து இந்த அல்லுவத்தெல்லாம் பிடுங்கி வந்தீங்க.
வேற இதெல்லாம் கடலுக்குள்ள இருந்தது பிடுங்கி வந்திருக்குது.
எல்லாம் பிடுங்கி கொண்டு வந்தது.
இங்கே பாருங்க, இல்லை இந்த கம்பிகள் எல்லாமே கடலுக்குள்ள இருந்து பிடுங்கி கொண்டு வந்துருக்காங்க.
கடலேருந்து பிடுங்கி கொண்டு வந்தது. பெரிய ஒரு நங்குரம் கப்பல் நங்குரத்தையும் பிடுங்கி கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு நங்குரம் இருப்பாங்க, அதுவும் பிடுங்கி கொண்டு வந்தது.
இப்படி முதல் வந்திருக்குதா இப்படியான இது?
முதல் வந்து பெரிய சேதம் இல்லை, சுனாமி ஒன்று தான் பெரிய சேதம் கொடுத்தது இல்லாமல் மற்றது எங்களுக்கு பெரிய சேதம் ஒன்று இல்லை.
அதுக்கு பிறகு இதுதான்.
இதுதான் இதுக்கு அப்போ பிடிச்சி கேட்டாங்க எங்களை சுனாமி வந்து அந்த வட்டியால் குழஞ்சி வச்சு செய்தா செய்தாண்ட எவன் கூறி எந்த கட்சி உரிய எங்களுக்கிட்ட வந்து செய்யல. போட் போட மட்டும் வருவாங்க, எங்களுக்கு போடும் உங்களுக்கு போடணும்னு கேட்பாங்க. இல்லாமல் மக்களை வந்து மக்களால் தாங்க சுக வாழ்க்கை வாழ்ந்தவங்களாம் மக்கள் செத்து போய் தான் இருக்கும்.
இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு நிற்கிறீங்கள் அப்படின்டா நிறைய பேர் இப்போ எங்களுடைய நாட்டில் எங்கள்ட ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஆட்கள் இருப்பினா, இப்போ உங்களோட ஊர் உங்களோட சொந்த இடங்களாக இருப்பினா இவங்கெல்லாம் உங்களோட சொந்தக்காரர் தான். அப்போ கட்டாயம் இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சுது அப்படின்டா இவங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது ரேவதி இடம் தான்.
ஒரு விளையாட்டு இடம் தான், விளையாட்டுக்காக இடம்.
ரேவதி இளைஞர் விளையாட்டுக் கழகம் வல்வெட்டித்துறை தானே? என்ன வல்வெட்டித்துறை தான்.
வெள்ளெடுத்த
கட்டாயம் நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு மனசு இருந்தால் கட்டாயம் இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்க. நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
ம். ஆங்க அவ்வளோ தூரத்துக்கு ஆழம் என்ன இதுலையே
இதில் கொஞ்சம் அங்காள போனால் நீந்த முடியாது, நீர் இல்லை.
நீர் இழுக்குமா? நாங்கள் அது எங்களை மாதிரியாக்கள் தண்ணியை கண்டுட்டு ஓடுறது அப்படி.
அப்படியே நீங்கள் போடுங்க வாட்டிக்கு வாங்க அனுப்பியல் வேந்து வை நாளைக்கு.
சரி, நாங்கள் இங்கே கரையோட நிற்போம். இங்கே ஆக்கள் இந்த பெட்ஷீட்டுகள் எல்லாம் விழுபட்டு வந்துருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ தூர தண்ணி இருக்குது. இப்போ இதெல்லாமே இந்த காற்று, இந்த மழையால், இந்த புயலால் எல்லாமே சேதப்படுத்தப்பட்ட இந்த போட்டுகள் எல்லாத்தையுமே இப்போ மெக்கானிக் அவங்க எல்லாமே கூட்டி கொண்டு வந்துட்டு இதெல்லாமே சரி பண்ணி கொண்டிருக்காங்க. ஏனெண்டா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே ஓகேயாக வந்து கொண்டு இருக்குது. அப்போ இப்போ கொஞ்சம் செய்தால் தான் அவையெல்லாம் தொழிலுக்கெல்லாம் போகலாம். இப்போ நிறைய நாளைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சூரியனை பார்க்கக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைக்குது. இங்கே பாருங்க, கிடைச்சது எங்கடா இவ்வளோ அளவு போனி அப்படின்ற மாதிரி.
என்ன மீன் இருக்கு?
எல்லா மீனும் இருக்கு. எல்லா மீனும் இருக்கு. சீலா இருக்கு. தமிழ் சீலா இருக்கு. சீலா இருக்கு, உலக மீன் இருக்கு, கும்பலா இருக்கு. ஏன் ஒரே கும்பலா கேக்குறீங்க? கும்பலா தெரியும் உங்களுக்கு, அதான் பிரச்சனை இல்லையா?
இது என்னது இது?
அது
இந்த ஊத்த இந்த வளத்துல ஊத்த.
ஓகே தான் வா.
சரி, இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழை இப்போ நின்றுருக்குது, குறைவாக இருக்குது. ஆனால் இப்போ கொழும்பு வேறு இந்தியா சைட்டில் சரியான மழையாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். தமிழ்நாடுகள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய எங்கள் உறவுகள் எல்லாருமே கவனமாக இருங்க. வெளியில் போகிறத தவித்து கொள்ளுங்க. ஏனெண்டா நாங்களே எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே எங்களுக்காக ஆதரவோடு இருந்த நீங்களும் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நாங்கள் இறைவன்கிட்ட வேண்டிக் கொள்கின்றோம். இப்போ நாங்கள் போயிட்டு அங்கால இருக்கக்கூடிய மக்களோட பார்த்து அவங்களுக்கு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்கிறாங்க, இந்த மழைக்கு பிறகு அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க.
இதை பாருங்க இருக்கா, இந்த இது எங்கே நிற்கிறேன்னு அப்படின்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க ஏதோ கடலுக்குள்ள நிற்கிறேன் அப்படின்ட்டு. இது கடலே இல்லை, இது ஒரு வயல் காணி. இது இந்த வயல் காணி முழுக்களுமே இப்போ இதெல்லாம் நான் இப்போ நிற்கிறது மண்ணில் நிற்கல, இது ரோட்டு. இது ஒரு பாதை ஒன்று இருக்குது, இதுக்குள்ளால போய் அப்படி போகக்கூடிய மாதிரி. ஆனால் இப்போதைக்கு அது பாவனையில் இல்லை. ஏனெண்டா இந்த தண்ணியெல்லாம் வத்தினதுக்கு பிறகு தான் போகலாம். ஏனெண்டா இதுக்குள்ள இடையில எல்லாம் கிணறுகள் கிடக்குது, தோட்டக்காணி என்னுடைய கிணறுகள் இருக்குன்னு தானே. அப்போ அந்த கிணறுகள் இருக்குது. அப்போ இதுக்குள்ளால போகிற ஆட்களுக்கு பாதை தெரியாமல் கிணத்துக்குள்ள விழுந்தாலும் அதால் இதுக்குள்ளால ஒருத்தருமே இப்போ பாருங்க, இதுக்குள்ளால போய் எங்கே போய் முடியுதுன்றே தெரியாமல் கிடக்கு. இங்கே இருக்கிற ஆட்களுக்கே இந்த இடம் எங்கடா முடியுது, ரோட்டை காணையில், அந்த கிணத்தை காணையில் என்ன மாதிரி ரோட்டை காணையில் அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஆட்கள் பரவாயில்லை, இந்த முறை வயலில் போடையில் போல நடக்குது நெல்கள் அப்படி எதுவும். ஆனால் அங்கால இருக்கிற ஆட்கள் பெரும்பாலான இந்த முறை அதிகமாக பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியண்டா விவசாயிகளை சொல்லலாம். அதிகளவாக பாதிக்கப்பட்டுட்டோம். ஏனெண்டா இப்படி ஒரு அழிவு வருமென்னு தெரியாமல் அவங்க எல்லாமே நெல்லெல்லாம் போட்டுட்டாங்க. அதெல்லாமே அந்த பயிரெல்லாம் வெள்ளத்துக்குள்ளே மூழ்கி இருக்குது. இப்போ அவங்க எல்லாம் என்ன செய்கிறேன்னு தெரியாம பரிதவிச்சு கொண்டு நிற்கிற நிலைமையில இருக்கிறாங்க. இப்போ இந்த பாருங்க, இந்த இடத்த இது போக போக ஆழமாக போயிட்டே இருக்குது. இங்கே அங்கால பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த வீடு இன்னுமே வத்தே இல்லை, தண்ணி அப்படியே தான் இருக்குது. இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட்டு இப்போ பரவாயில்லை, சும்மா நார்மலான ரோட் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வெள்ளம் இருக்கக்குள்ள எல்லாம் இந்த அங்கேருந்து தண்ணி அப்படியே முழுக்களும் இப்படியே பாஞ்சு ஓடக்கூடிய மாதிரி இந்த ரோட்டே தெரியாத அளவுக்கு தண்ணியாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லா இடங்களுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளமைக்கு திரும்பி கொண்டு வருது. இந்த பாருங்க, தண்ணியெல்லாம் போன இடங்களை பாருங்க, இந்த எல்லா இடமும் இந்த கல்லுகள் எல்லாம் தெரிச்சு அப்படி இப்படி தான் இருக்குது எல்லாமே. நிறைய இடங்கள்ல மரங்கள் எல்லாமே முறிஞ்சு அப்படி அந்த நிலைமையில இருக்குது.
இது சன்னதி கோயில் அந்த ரோடு தான். இந்த பாருங்க, இந்த ரோட்டை, இந்த அச்சுவேலி போகக்கூடிய ரோட்டு. இந்த ரோட்டு இன்னுமே இது செய்யாமல் இருக்குது. இதை கொஞ்சம் செய்து கொடுத்தா கொஞ்சம் நல்ல மெயினாக போக்குவரத்துக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் மழை நேரங்களில் சரியான கஷ்டமாக கிடக்குது. இதால் போகிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷத்தில் போக வேண்டிய ரோட்டு அரை மணித்தேலம் ஒரு மணித்தேலம் ஆக வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது இந்த ரோட்டு. இதையும் ஒருக்கா இந்த வீதிகளை கொஞ்சம் புனரமைச்சு தந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த இதால் போய் வரக்கூடிய ஆட்களுக்கு. அதோட இப்போ நிறைய இடங்கள்ல உதவி தேவைப்படுது. என்ன இந்த வளமைக்கு திரும்புறது சரியான கஷ்டம். உடனே எல்லாமே போய் திரும்ப முடியாது. நிறைய பேருக்கு உணவு தேவைப்படுது. அவங்களோட அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்ய வேண்டியிருக்குது. அப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உதவிகளை செய்து கொள்ளுங்க. அதோட இதுக்கான பொறுப்பான அவர்களுடைய கவனித்து கொள்ள வேண்டும். என்னென்னா இப்போ நிறைய இடங்கள்ல வெள்ளம் இருக்கிறதால அது வழிஞ்சோடாமல் இருந்து அதில் நுளம்புகள் பெருகிறதுக்கான அறிகுறிகள் நிறையவே இருக்குது. கட்டாயம் இதை அதுக்குரிய ஆட்களுக்கு இதை தெரியப்படுத்தி உடனுடனடியாக அந்த டெங்குகள் பரவக்கூடிய, அதாவது பெருகக்கூடிய இடங்களை முற்றாக அழிக்கிறதுக்கு தான் வழிகளை பாருங்க. ஏனெண்டா சின்ன குழந்தைகள் எல்லாமே இருக்கக்கூடிய இடங்கள் நுளம்புகள் இப்போ எல்லா இடமுமே டெங்கு நுளம்பு பரவி கொண்டிருக்குது இந்த வெள்ளத்தினால. அதோட குழந்தைகள் எல்லாருமே கவனமாக பாருங்க. அவங்களுடைய நிறைய வருத்தங்கள் இனித்தான் வர தொடங்கிடும். ரெண்டா காய்ச்சலும் சரி, இப்போ நுளம்பு கடியும் சரி, இப்படி பல வருத்தங்கள், காலில் சிரங்குகள் அப்படியான வருத்தங்கள் வரக்கூடிய இருக்குது. எல்லாருமே கவனமாக பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு தேவையான மருந்துகள் இப்போ தேவையான ஆட்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சின்ன குழந்தையெல்லாம் கவனமாக பாருங்க. அதோட இப்படியான இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இப்போ உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம்ண்டா நேரடியாக அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவிகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுடைய இடங்களை பார்த்து அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவை அப்படின்றத நீங்கள் அவங்களுடைய கதைச்சு அவங்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதோட நான் முதல் சொன்ன மாதிரி இப்போ மழை பிரதேசங்களில் இப்போ மழைகள் அதிகமாக வெள்ளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்காக்கள் எல்லாமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஏனெண்டா வர முன்னர் காக்கத்தான் வேணும். இப்போ இந்தியாவில் எல்லா இடமுமே அதிகமான வெள்ளப்பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய எங்களோட சொந்தங்கள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு தந்த நீங்கள் அது மாதிரி இப்போ உங்களுக்கு கஷ்டமான நிலைமையில நாங்கள் தான் ஆதரவு தரணும். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், எல்லாருமே கவனமாக இருக்கணும் அப்படின்றத நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலி மூலம் மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.